ஹாய் மக்களே, நேற்று தண்டுமாரியம்மன் கோவில் திருவிழாங்க. திருவிழா நடக்க போகுதுன்னு தெரியும், ஆனால் என்றைக்குன்னு தெரியல. நேற்று யதார்த்தமாக பூ மார்க்கெட் போகிறப்ப தான் பார்த்தேன், கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் போயிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா நல் நிறைய மேலதாளத்தோட ஒரு கரகம், அப்புறம் வந்து இப்போ அலகு குத்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி சட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே தண்டுமாரியம்மன் கோவிலில் கோவிலில் ஃபங்க்ஷன் பண்ணுறது அவங்க எடுக்கிறத கரகம் தனியில், மக்களே வந்து அவங்கவுங்க கரகம் ஜோடித்து அவங்கவுங்க எடுத்துகிட்டு வராங்க மேலதாளத்தோட. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கரகம் ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்தது. அப்புறம் இன்னொரு செட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாங்க. இது மாதிரி அவங்கவுங்க வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க தனித்தனியாக வந்து இந்த கரகம், பால் குடம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அலகு, அக்னி சட்டி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் செலுத்துகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே, நிறைவாகவும் இருந்தது. அப்புறம் சாமி நல்லா கும்பிட முடியல, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அங்கே வெளியிலேருந்தே கும்பிட்டுட்டு வந்துட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது இந்த திருவிழா. இதான் ஃபஸ்ட் டைம் நான் தண்டுமாரியம்மன் கோவில் திருவிழா பார்க்குறேன். கோணியம்மன் கோவில் வந்து இன்னும் பார்க்கல, தண்டுமாரியம்மன் கோவில் மட்டும் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் சான்ஸ் கிடச்சா பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. Tata, bye bye.